மீண்டும் மீண்டும் தன்னை நிரூபிக்கும் shafaliverma. தனி ஒருவன் கேள்வி பட்டு இருப்போம். இது தனி ஒருத்தி. இந்திய மகளிர் அணிக்கும் ஸ்ரீலங்கா அணிக்கும் ஆன போட்டி அல்ல. shafaliverma என்ற ஒரு பேட்டருக்கும் இலங்கை அணிக்கும் உண்டான போட்டி போல தெரிந்தது. இந்த தொடரின் கடைசி இரண்டு போட்டியிலும் தனது பேட்டிங் ஆதிக்கத்தை செலுத்தி இந்திய அணியை வெற்றி பெறச் செய்திருக்கிறார். டாப் ஆர்டர் ஆன ஸ்மிருதி மந்தானா, ஜமிமா ரோட்ரிகஸ் போன்றவர்கள் ஜொலிக்காத நிலையில் தனி ஒருத்தியாக நின்று எதிரணி பந்துவீச்சை அடித்து நொறுக்கி, என்னை தாண்டி தான் உள்ள வர முடியும் என்பது போல ஒரு ஆவேசமான பேட்டிங் பங்களிப்பு. அப்படி ஒரு தரமான பார்மில் இருக்கிறார் சஃபாலி. இந்தியா இலங்கை மகளிர் அணிகள் விளையாடிய T20 5 போட்டிகள் கொண்ட தொடரில் முக்கியமான மூன்றாவது போட்டி நடைபெற்றது. ஸ்ரீலங்கா மகளிர் அணியினர் இந்திய மகளிர் அணியின் பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் 20 ஓவர்களில் 112 ரன்கள் மட்டும் எடுத்தனர். பின்னர் இறங்கிய இந்திய மகளிர் அணி 13.2 ஓவர்களில் 115 ரன்களை அடித்து வெற்றி பெற்றனர். shafaliverma 42 பந்துகளில் 79 ரன்கள் எடுத்தார். இந்த வெற்றியின் மூலம் 3-0 என்ற கணக்கில் இந்திய அணி தொடரை கைப்பற்றியது. ஸ்ரீலங்கா அணிக்கு எதிராக நான்காவது முறையாக தொடரை கைப்பற்றி இருக்கிறார்கள் இந்திய மகளிர் அணியினர். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.